இந்த தங்கமயில் இது வரைக்கும் சொன்ன பொய்யால இப்ப தங்கமயில் வந்து உண்மையிலே பிரெக்னென்ட் ஆயிருந்துமே பாண்டியன் வீட்டுல இருக்க யாருமே வந்து தங்கமயில நம்புறதுக்கு தயாராகவே இல்ல. இது எல்லாத்துக்குமே காரணம் தங்கமயிலோட அம்மா அப்பா தானே நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க தங்கமயில் சரவணன் ரெண்டு பேருமே வாயை திறக்கிற மாதிரியே தெரியல. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்து சரவணனை பத்தி என்கிட்ட பேசவே பேசாத, இனிமேல் அவனை பத்தின எந்த ஒரு விஷயமே நம்ம வீட்டுல பேசக்கூடாது, அவன் ரொம்பவே பெரிய மனுஷன் ஆயிட்டான், அவனோட பிரச்சனை இனிமேல் அவனே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான், இனிமேல் சரவணன் தங்கமயில் விஷயத்துல நம்ம தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லி இங்க பாண்டியன் சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்து நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே பொறுமை இழந்து போயிடுறாங்க. உங்க ரெண்டு பேர்த்திட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டா யாருமே வாயை திறந்து சொல்ல மாட்டீங்க. உன்னை கேட்டா எதுக்கு எடுத்தாலும் சரவணன் தான் பிரச்சனை பண்றான், அவன் வேற ஏதோ பொண்ணை விரும்புறான், அதனால தான் என்னை வெறுத்து ஒதுக்குறான் அப்படின்னு சொல்ற. அங்க போய் சரவணன் கேட்டா எந்த பிரச்சனையுமே இல்ல, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே தப்பு தான் அவனும் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படி உங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் பிரச்சனை நடக்குது, நீங்க ஏதாவது சொன்னா தானே எங்களால முடிஞ்ச உதவியை பண்ண முடியும். இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஊர்ல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, இத்தனை நாளா வீட்டுல தான் சண்டை நடந்துக்கிட்டுன்னு பார்த்தா இன்னைக்கு கடைக்கு கூட்டு போய் உன் கூட சண்டை போட்டுருக்கான், மறுபடியும் ரோட்ல நிப்பாட்டி உன்னை சண்டை போட்டுருக்கான், அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்குல்ல, காரணம் இல்லாம சரவணன் எப்படி சண்டை போட போறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோமதி வந்து டைரக்டா போய் தங்கமயில்ட்டே கேக்குறாங்க. இது வரைக்கும் அவர் என்னைய தான் திட்டிக்கிட்டு இருந்தாரு, அதெல்லாம் நான் இத்தனை நாளா பொறுத்துக்கிட்டே எதுவுமே பெருசா நினைக்கவே இல்ல, இது வரைக்கும் உங்க மகன் என்னை மட்டும் தான் திட்டிக்கிட்டு இருந்தாரு, இத்தனை நாளா நான் அதை பொறுத்துக்கிட்டேன், அது எதுவுமே நான் பெருசா நினைக்கவே இல்ல, அவருக்கு என்னை பிடிக்கவே இல்லை, அதனால தான் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார் போல. அந்த நோக்கத்துல தான் அவர் டெய்லி என் கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. இத்தனை நாள் நடந்தது கூட பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம வயசான ஆளுன்னு கூட பார்க்காம எங்க அப்பாவை கடையில இருந்து விரட்டி விட்டாரு. கடையில இருக்கிறப்ப எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமா, இந்த ஆள் எதுக்கு இந்த கடைக்கு வந்து நிக்கிறாரு, இனிமேல் இந்த ஆள் அந்த கடைக்கு வரக்கூடாது, ஒழுங்கா அந்த ஆள கடையில இருந்து அனுப்பிச்சு விட்டுரு, இல்லைன்னா நீ அந்த ஆள் கூட சேர்ந்து உங்க வீட்டுக்கே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ரொம்ப அவமானப்படுத்தி கடையில இருந்து அனுப்பிச்சு விட்டாரு. இதுக்கப்புறம் எங்க அப்பா மறுபடியும் அந்த கடைக்கு வருவாரானே தெரியல, இனிமேல் எங்க அப்பா என் கூட பேசுவாருனே தெரியல அப்படி சொல்லிட்டு உண்மையிலே என்ன நடந்துச்சு, எதுக்காக சரவணன் வந்துட்டு தன்னோட அப்பா அனுப்பிச்சிருக்கிறாருங்கிறத சொல்லாம வழக்கம் போல தங்கமயில் வந்துட்டு அவங்களுக்கு அவங்க குடும்பத்தை காப்பாத்துங்கிறதுக்காக மறுபடியும் எல்லா பழியுமே தூக்கி சரவணன் மேல போட ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயில் இப்படி பொய்யா சொல்ல சொல்ல சரவணனோட கோபம் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. இருந்துமே எந்த ஒரு பதிலும் பேசாம சரவணன் அமைதியா தான் இருக்கிறாரு. நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்பவே அதிர்ச்சியான கோமதி வந்துட்டு தங்கமயில் சொல்றதெல்லாம் உண்மைதானா, ஏன்டா அப்படி எல்லாம் பண்ண, எதுக்கு அவங்க அப்பா இப்படி விரட்டின அப்படி சொல்லிட்டு கோமதியுமே போய் கேட்கறாங்க. இது எல்லாத்தையும் நான் ஏற்கனவே கேட்டுட்டேன் கோமதி, அவன் என்கிட்ட எந்த ஒரு பதிலுமே சொல்லல, எப்ப கேள்வி கேட்டாலும் இப்படியே அமைதியாவே தலையை கீழே போட்டு நிக்கிறான். ஆனா தங்கமயில் கூட சண்டை போறப்ப மட்டும் ரொம்பவே தைரியமா சண்டை போடுறான். இன்னைக்கு எங்க இருந்து அவ்வளவு தைரியம் வந்துச்சுன்னு தெரியல. வீதியில எல்லாரும் முன்னாடியுமே நிப்பாட்டி அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறான். ரோட்ல போறவங்க வரவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு போறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தங்கமயில் கூட அவ்வளவு தூரம் சண்டை போட்டு இந்த இடத்துல நிக்காத வீட்டுக்கு கிளம்பி போயிருன்னு சொல்லி என் கண்ணு முன்னாடி திட்டிக்கிட்டு இருந்தான். எதாச்சும் அந்த சைடு நான் வரப்பதான் அது எல்லாத்தையுமே பார்த்தேன். அப்படி என்னதான்டா பிரச்சனை உங்களுக்குள்ள சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டா ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேன்ட்டாங்க. எனக்கு வேற வழியுமே தெரியல, ஊர்ல எல்லாருமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் தங்கமயில ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சேன். சரி கடைக்கு வந்ததுக்கு அப்புறமா இவன் ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா அப்பயுமே அவன் கடைசி வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. இது என்னோட பிரச்சனை எனக்கு பாத்துக்க தெரியும், தேவையில்லாம என்னோட பிரச்சனை இனிமேல் நீங்க யாரும் தலையிட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த செந்தில் கதிர் மாதிரி சரவணன் மேல எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் பிரச்சனை எனக்குமே தெரியல. சொல்ல வேண்டிய அளவுக்கு அறிவுரையும் சொல்லி பார்த்தாச்சு. என்ன நடச்சுன்னு கேட்டா நம்ம கிட்ட இவங்க ரெண்டு பேரும் சொல்ற மாதிரியே தெரியல. இனிமேல் அவங்க பிரச்சனை அவங்களே பாத்துக்கிட்டோம், நீ சரவணன் கிட்ட எதுவுமே கேட்காத கோமதி அப்படி சொல்லி இங்க பாண்டியனுமே மறுபடியும் சொல்லிடுறாரு. இப்படி வீட்டுல பிரச்சனை பெருசாயிட்டே போயிட்டு இருக்கிறப்ப நீங்க எதுக்கு தான் கவலைப்படுறீங்க, என்னோட கஷ்டம் நான் அனுபவிச்சுக்கிறேன், எங்களோட பிரச்சனையை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படி சொல்லிட்டு தங்கமயில் வந்துட்டு என்னமோ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சரவணன் தான், தான் மேல எந்த தப்புமே இல்ல, சரவணன் வேற ஒரு பொண்ணு விரும்புறனால தான் தன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்ட பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தங்கமயில் வந்து ரொம்பவே பொய்யா நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தங்கமயில் நடிக்க நடிக்க சரவணனோட கோபம் ரொம்பவே அதிகமாயிருது. இதனால ரொம்பவே பொறுமையில இருந்து போன சரவணன் வந்துட்டு இப்பயாவது உன்னோட நாடகத்தை நிப்பாட்டுறியா, என்ன தைரியத்துல நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, பண்ண எல்லா தப்பையுமே பண்ணிட்டு இப்ப நீ தப்பிக்கணுங்கிறக்கா என் மேல கெட்ட பழிய போட்டுட்டு இருக்கிற, நீ இப்படி எல்லாம் சொல்லிட்டா வீட்டுல இருக்க எல்லாரும் அதை நம்பிடுவாங்கன்னு நினைச்சியா? நான் கூட இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டாம், சொன்னா அம்மா அப்பாவோட மனசு கஷ்டப்படும், அதனால சொல்ல வேண்டாம்னு சொல்லி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக அது எல்லாத்தையுமே உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்ப வீட்டுல இருக்க எல்லாருமே எனக்கு எதிராக திருப்பி சொல்லி நீ முடிவு பண்ணிட்ட. நீ இவ்வளவு கெட்ட பிடிச்சு போயிருப்பேன் நான் நினைச்சு கூட பார்த்தது இல்ல. இதுக்கப்புறம் நான் ஏன் அமைதியா இருக்கணும்? உன்னை பத்தின உண்மையில நான் வீட்டுல சொல்ல போறேன். உங்களால தாங்க முடியுதோ தாங்க முடியலையோ நான் சொல்ல போற விஷயத்துல நீங்க கேட்டுதான் ஆகணும். இத்தனை நாள் என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த அனுபவிச்சிருந்த வேதனையை இன்னைக்கு உங்ககிட்ட கொட்ட போறேன். அது கண்டிப்பா உங்களால தாங்க முடியாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் பட்ட கஷ்டத்தை நீங்களும் படணும் தானே இத்தனை நாள் ஆசைப்பட்டீங்க. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தானே இத்தனை நாள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ உங்ககிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சரணன் முன்னாடி வந்து நிக்கிறாரு. சரணன் இப்படி எல்லாம் சொல்றதை பார்த்து கோமதிக்கு ரொம்பவே பயம் அதிகமாகுது. என்னடா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற, அப்படி என்னதான்டா நடந்துச்சு, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்பவே பயமா இருக்குடா, அப்படி இந்த தங்கமயில் என்னதான்டா பண்ணுச்சு சொல்றா சரவணா அப்படி சொல்லிட்டு கோமதி போய் கெஞ்சிக்கிட்டே கேட்கறாங்க. சரவணன் உண்மையை சொல்ல போறாருங்கிறது தெரியுமே உடனே பயந்து போற தங்கமயில் வந்துட்டு எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல தான், நீங்க தயவுசெய்து இந்த பிரச்சனை தலையிடாதீங்க, எங்களுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன சண்டை தான், அதை நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம், நீங்க இந்த பிரச்சனையில தலையிடாதீங்க, வாங்க மாமா வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே தங்கமயில் வந்து சரவணன் கூப்பிட்டு ரூம்குள்ள போலான்னு பாக்குறாங்க. நான் உண்மையை சொல்லிடுவேங்கிறதுனால தானே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், இதுக்கு மேல என்னால உண்மையை மறைக்க முடியாது தங்கமயிலு, இன்னைக்கு தான் சரியான நேரம், வீட்டுல எல்லாருமே இருக்காங்க, இப்ப சொன்னாதான் சரியா இருக்கும், இன்னையோட உன்னோட வேஷமும் உன் குடும்பத்தோட வேஷமும் கலைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரணன் வந்து ஒவ்வொரு உண்மையா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்களா பார்த்து தானே எனக்கு தங்கமயில கல்யாணம் பண்ணி வச்சீங்க, நான் எனக்கு கல்யாணமே வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்ல, நீங்க எனக்கு பொண்ணு பார்க்க வேண்டாம்னு சொல்லி தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்க கட்டாயப்படுத்தினால தான் நான் தங்கமயில கல்யாணம் பண்ணேன், அப்பயும் நீங்க எனக்கு என்ன சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சீங்க, தங்கமயில் டிகிரி முடிச்சிருக்கு, MA வரைக்கும் படிச்சிருக்கு, நல்லா படிச்ச பொண்ணு அப்படி இப்படி சொல்லி தானே தங்கமயில் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஆனா நம்மளாம் நினைச்ச மாதிரி தங்கமயில் உண்மையிலே டிகிரி எல்லாம் படிக்கலாமா, தங்கமயில் வெறும் 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுமே இங்க கோமதி ரொம்பவே சாக்காயிடுறாங்க. சும்மா எதையாவது வளராதடா, தங்கமயில் மேல இருக்கிற கோபத்துல நீ பாட்டுக்கு பொய் சொல்லிட்டு இருக்காத அப்படி சொல்லி இங்க பாண்டியன்மே கேட்கிறாரு. நான் பொய் எதுவுமே சொல்லலப்பா, அதுதான்ப்பா உண்மை, தங்கமயில் வெறும் 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கு, அதனாலதான் நீங்க ஸ்கூல்ல வேலைக்கு சேர்த்து விட்டப்ப அந்த ஸ்கூல்ல வந்து காலேஜ் சர்டிபிகேட் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, காலேஜ் சர்டிபிகேட் இங்க இருக்கு அங்க இருக்குன்னு சொல்லி இத்தனை நாளா சமாளிச்சுட்டு கடைசியில ஒரு நாள் தங்கமேல கூப்பிட்டு நான் காலேஜுக்கு போறப்ப தான் தங்கமேல எல்லா உண்மையுமே என்கிட்ட சொல்லுச்சு. நான் உண்மையிலேயே காலேஜ் படிக்கவே இல்லை, 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், இந்த காலேஜுக்கு போனோம்னா எனக்கு யாருனே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க, வாங்க போலாம்னு சொல்லி என் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துச்சு. அப்பதான் தங்கமேல உண்மையிலேயே காலேஜ் படிக்கலங்கிற உண்மையே தெரிஞ்சு. அது போக இத்தனை நாளா வந்துட்டு அவன் ஆபீஸ்க்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல்ல போய் சர்வர் வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு உண்மையா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தங்கமேல வீட்டுல இருக்கிறதுக்கே பிடிக்காம இனிமேல் தங்கமேல வீட்லயே விடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி தங்கமேல அதோட வீட்டுல கொண்டு போய் இறக்கி விட்டு வந்தேன். ஒரு வாரம் தங்கமேல அதோட வீட்டுல இருந்துட்டு மறுபடியும் எப்படி நம்ம வீட்டுக்கு வரதுன்னு சொல்லி பிளான் போட்டு தான் பிரெக்னண்டா இருக்கேன்னு போய் சொல்லி மறுபடியும் நம்மளோட வீட்டுக்கு வந்துருச்சு. நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே மறந்துட்டு சரி தங்கமயில் பிரெக்னண்டா இருக்கு, இந்த டைம்ல நம்ம தங்கமயில் கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே மறந்துட்டு இதுக்கப்புறமா தங்கமயில நான் ஏத்துக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தங்கமயில் பிரெக்னண்டா இல்லைங்கிற உண்மையுமே எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே தங்கமயிலோட டிராமா, நம்மளோட வீட்டுக்கு திரும்ப வரணுங்கிறக்காக தங்கமயில் அப்படியெல்லாம் பொய் சொல்லி என்ன ஏமாத்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். சரி ரெண்டு விஷயத்துல தான் ஏமாத்திட்டேன்னு நினைச்சா கடைசியில அன்னைக்கு நீங்க வீட்டுல எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்ப தங்கமயில் மறந்து போய் அதோட டேட் ஆஃப் பர்த் வளருச்சு. அது உண்மையா பொய்யா கண்டுபிடிக்கிறதுக்காக தங்கமயிலோட அப்பா கிட்ட தங்கமயிலோட ஆதார் கார்டை வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். கடைசியில அதுவுமே உண்மையாயிருச்சுப்பா. நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி தங்கமயில் கொண்டு என்னை விட வயசு கம்மிலாம் இல்ல, தங்கமயில் என்னை விட வயசுல 2 வயசு மூத்த பொண்ணுப்பா அப்படி சொல்லிட்டு சரணன் சொன்னதுமே இங்க பாண்டியன் கோமதி சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா சாக்காயிடுறாங்க.
இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மைதானா, ஏதாவது பதில் சொல்லு தங்கமயிலு அப்படி சொல்லி கோமதி கேக்குறாங்க. தங்கமயில எந்த ஒரு பதிலுமே சொல்லாம தலையை கீழே போட்டு அமைதியா நிக்கிறப்ப வீட்டுல இருக்க எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. அப்ப இத்தனை நாள் அந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டு தான் தங்கமயில இந்த வீட்டுல இருந்திருக்கு. இது எதுவுமே தெரியாம தங்கமயில நம்பி நம்மளும் ஏமாந்துட்டோமே அப்படி சொல்லி பாண்டியன் வந்து எதுவுமே பேச முடியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற ராஜீவ் வந்துட்டு மாமா சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இன்னும் தங்கமேலக்கா என்னெல்லாம் உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு தெரியல. மாமா வயசு விஷயம் படிப்பு விஷயம் சொல்லி ரெண்டு உண்மையை தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இது போக தங்கமேலக்கா போட்டு வந்திருக்க நகையெல்லாம் கவரிங் நகைங்கிறது நமக்கும் மீனாக்காக்கு மட்டும் தான் தெரியும். அந்த உண்மையுமே அவங்களாம் வாயை திறந்து சொல்லவே இல்லை. எதர்ச்சியா மாடிக்கு போறப்ப இவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப அவங்க வாயாலன்னு சொல்ல போய் தான் இந்த விஷயமே நமக்கு தெரிஞ்சு. அப்படி இல்லைன்னா அந்த உண்மையுமே நமக்கு தெரிய வந்திருக்காது. ஏற்கனவே வீட்டுல எல்லாருமே தங்கமேலக்கா மேல கோவமா இருக்காங்க. இப்ப இந்த நகை விஷயமும் தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்ம சொல்லலாமா வேண்டாமா அப்படி சொல்லி தயக்கத்தோட ராஜி முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இருந்துமே போய் பொறுமையா தங்கமேல கிட்ட பேசுற ராஜி வந்துட்டு மாமா சொல்றதெல்லாம் உண்மைதானாக்கா, நீங்க டிகிரி எல்லாம் முடிக்கலையா, உண்மையிலே 12th வரைக்கும் தான் படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு உண்மையிலே மாமாவோட 2 வயசு கூடயா அப்படி சொல்லிட்டு ராஜி போய் பொறுமையா கேக்குறாங்க. அதில் எதுவுமே பேசாம தங்கமேல அழுதுகிட்டே நிக்கிறாங்க. ஏன்க்கா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க படிக்காத உங்களோட வயசு கூட இருக்கிறதோ எந்த பிரச்சனையுமே இல்ல. ஆனா இத்தனை நாள் அந்த உண்மையெல்லாம் மறைச்சதுதான்க்கா நீங்க பண்ண பெரிய தப்பு. நான் கூட நீங்க உண்மையிலே நல்லவங்களா தான் இருப்பீங்க, உங்க மேல எந்த தப்புமே இருக்காங்கிற காரணத்துக்காக தான் அந்த நகைப்பத்திர விஷயத்தை கூட வீட்டுல இருக்க யார்ட்டுமே சொல்லவே இல்லை அப்படி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப மறந்து போய் ராஜி வந்து நகைப்பத்திர விஷயத்தை வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிடுறாங்க. ராஜி நகைன்னு ஏதோ சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே சரணன் மட்டும் நீ என்ன ராஜி இப்ப என்னமோ சொல்ல வந்த, நகைன்னு சொல்லி ஏதோ ஆரம்பிச்சு என்ன மேட்டர் அப்படி சொல்லிட்டு சரணன் கேக்குறாரு. அது ஒண்ணு இல்ல மாமா அப்படி சொல்லி ராஜி வந்து சமாளிக்க பாக்குறாங்க. இல்ல ராஜி நீ இப்ப ஏதோ சொல்ல வந்த, உனக்கு மீனாக்காக்கும் ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி நீ தானே இப்ப சொன்ன, அது என்ன ராஜி உண்மையை சொல்லு அப்படி சொல்லிட்டு மறுபடியும் சரணன் கேக்குறாரு. அதெல்லாம் எதுவுமே இல்ல மாமா அப்படி சொல்லி ராஜி மறுபடியும் சமாளிக்க பாக்குறாங்க. அப்ப நகை விஷயத்திலே தங்கமேல ஏதோ மறைச்சிருக்குது அப்படிங்கறத சரணன் புரிஞ்சுக்கிறாரு. தங்கமேலோட நகைலாம் எங்கம்மா இருக்கு அப்படி சொல்லி சரணன் கோமதி கிட்ட கேக்குறாரு. ஏற்கனவே அவங்கவங்க நகையை பிரிச்சு கொடுத்தாச்சுரா, தங்கமேலோட நகை உன்னோட பீரோல தான் இருக்கும் போய் பாரு அப்படி சொல்லி கோமதி சொல்றாங்க. உடனே கோமா ரூம்குள்ள போற சரணன் வந்துட்டு பீரோல இருந்து தங்கமேலோட நகையெல்லாம் எடுத்துட்டு வராரு. வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே பாக்ஸ் ஓபன் பண்ணி பாக்குற சரணன் வந்துட்டு அந்த பாக்ஸ்ல இருக்க நகையில முக்காவாசி நகை எல்லாமே கவரிங் நகை தான், தங்க நகைன்னு சொல்லி வச்சிருந்த நகை எல்லாமே கருத்து போயிருச்சு, அப்ப போட்டு வந்த நகை எல்லாமே கவரிங் நகை தானா அப்படி சொல்லி சரணன் ரொம்பவே சாக்காயிடுறாரு. இப்பயாவது நம்புறீங்களாப்பா, இது வரைக்கும் நான் 2 உண்மையை தான் கண்டுபிடிச்சிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இப்பதான் மூணாவது உண்மையும் வெளியே வந்திருக்கு. இன்னும் என்னெல்லாம் உண்மையை இந்த தங்கமேல் மறைச்சிருக்குனே தெரியலப்பா. இப்படிதான்ப்பா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். இவ்வளவு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இத்தனை நாளா எதுவுமே பேச முடியாம எனக்குள்ள எல்லாத்தையும் பூட்டி வச்சுட்டு அமைதியா இருந்தேன்ப்பா. இத்தனை நாளா தனியால அந்த வேதனையெல்லாம் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு தூரம் உண்மையை எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒரு பொண்ணை விரும்புறேன், அதனாலதான் வெறுத்து ஒதுக்குறேன் அப்படின்னு பொய்ய சொல்லி உங்களை எல்லாரையும் நம்ப வச்சு வீட்டுல இருக்க எல்லாரையுமே எனக்கு எதிராகவே திருப்பி விட்டுருச்சுப்பா. இதுக்கு மேல என்னால எப்படிப்பா அமைதியா இருக்க முடியும்? சரி தங்கமேல் தான் இப்படி இருக்க, அவங்க அம்மா அப்பா நல்லவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தா கடைக்கு வந்த முத நாளே தங்கமேலோட அப்பா வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாம் எடுத்துட்டு போனாரு. சரி வீட்டுல கஷ்டப்படுறாங்க எடுத்துட்டு போகணும்னு சொல்லி விட்டாச்சு. கடைசியில பார்த்தா கடையில யாருமே இல்லாத டைம்ல அவர் பாட்டுக்கு தைரியமா கல்லால இருக்க பணத்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எல்லாம் தெரிஞ்சிருந்தும் தங்கமேல் இது எதுவுமே பேசாம அமைதியா தான் இருந்துச்சு. அன்னைக்கு கூட மாமா தான் பணத்தை எடுத்தாருன்னு நீங்க சொல்லி சண்டை போட்டீங்கல்ல, அந்த பணத்தை எடுத்தது தங்கமேலோட அப்பா தான், அது என் கண்ணால பார்த்தேன். அந்த உண்மையெல்லாம் தங்கமேலுக்குமே தெரியும். நீங்க மாமா திட்டுறப்ப எந்த ஒரு பதிலுமே பேசாம தங்கமேல் வந்துட்டு அமைதியா நடக்கிறதெல்லாம் ரெண்டு பொறுமையா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கு மேல அந்த தங்கமேல் நம்ம வீட்டுல இருக்கணுமா இல்லையான்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணிக்கங்கப்பா. இனிமேல் நான் தங்கமேலோட பிரச்சனை தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோமா பேசிட்டு சரவணன் ரூம்குள்ள போயிடுறாரு. இப்படி ஒரே நாள்ல ஒட்டு மொத்தமா தங்கமேலோட சாயெல்லாம் வெளுத்து போகவும் கோமதிக்கு தங்கமேல் மேல பயங்கரமான கோவம் வருது. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறம் சரவணன் அமைதியா விட்டாலுமே கண்டிப்பா கோமதி வந்து தங்கமேல மறுபடியும் வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. நம்ம பத்தின உண்மையெல்லாம் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இனிமேலாவது மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழ பாப்போம்னு சொல்லிட்டு தங்கமேல் வந்துட்டு மறுபடியும் உண்மையிலே திருந்தி வாழ போறாங்களா இல்ல அவங்க அப்பா அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு மறுபடியும் ஏதாவது தப்பான முடிவு எடுக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.